9 வகை பிரதி பெயர் சொற்கள் தனித்தனியே 9 வகை வினை சொற்களுடன் முறையே இணையும். வினை சொற்கள் மூன்றும் மூன்று இடங்களிலும் வேறுபடாமல் வரும்.
Very good, very good, very good. நல்லா சொன்னா. என்ன சொல்றா? பிரதிப்பிரய சொற்கள். பிரதிப்பெயர் சொற்கள்னா என்னதுமா? யாருக்கு தெரியும்?
Noun sir.
Pronoun சொல்றோம்ல இது.
புரோனவுன். புரோனவுன் 9 வகையான புரோனவுன் இருக்கு. எப்படி? இப்ப நான் சொல்றேன்.
ஓ. ம்.
சஹ தௌ தே சா தே தாஹ தத் தே தானி.
தே தே
புரியுறதா இல்லையா? அப்போ சஹ தௌ தே சா தே தாஹா தத் தே தானி. அதே மாதிரி வேற என்ன ப்ரொனவுன் இருக்கு? அகம் ஆவாம் வயம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது என்ன இருக்கு? துவம் யுவாம் யூயம். இது எல்லாமே தனித்தனியா 9 விதமான வினை சொற்களோட சேரும். புரியுறதா? இப்ப எங்க இருக்கு? இங்க வந்து
இந்த ப்ரோனவுன் டேப்லெட் பண்ணி அனுப்புங்களேன்.
நன்னா பண்ணலாம். இது பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இங்க நமத்தின் இருக்கா இல்லையா?
சரி.
இந்த தேர்ட் லைன்ல பாருங்க, நமத்தின் இருக்கா இல்லையா?
ம்.
ஆமா.
சஹ நமதி தௌ நமதி தே நமந்தி.
அதான் நமக்கு
சரி.
சரியா? துவம் நமசி
ஓகே.
ம்.
யுவாம் நமதஹ யூயம் நமத. அகம் நமாமி ஆவாம் நமாவஹ வயம்.
ரெண்டு இடத்துல தே வருது இல்லை, ரெண்டு தே வருது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு தே. அதை கொஞ்சம் டேப்லெட் பண்ணி காமிங்களேன்.
கண்டிப்பா காமிக்கிறேன். சரியா? இப்போ அடுத்தது மூணாவது அகம் நமாமி ஆவாம் நமாவஹ வயம் நமாமஹ. புரியுறதா?
கரெக்ட் கரெக்ட், புரியுது.
இதுதான் அந்த 9 வகையான வினை சொற்களோட சேரும்னு சொல்றா. புரியுறதா?
ஆஹா, கரெக்ட்.
இப்போ நம்ம இங்கிலீஷ்ல கூட ப்ரொனவுன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்லுவோம்? I, we, you, they, he, she, it சொல்லுவோமா இல்லையா?
ஆமா.
Yes yes yes.
அதுல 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 எப்படி வந்து இந்த 7 இருக்கோ அதே மாதிரிதான் இதுலயும். இதுல வந்து 9 இருக்கு. புரியுறதா? வெரி.
ஓகே.
இது இந்த டாபிக் புரியல சுவாமி, நீங்க வந்து இது ஏதோ கொஞ்சம் வேகமா எடுத்துட்டா மாதிரி தோன்றது. ஒண்ணு ஒரு தடவை நிதானமா சொல்லுங்கன்னு சொன்னா நான் சொல்றதுக்கு ரெடியா
இன்னொரு தடவை சொல்லுங்க.
சொல்றேன். இப்ப இந்த இடத்துல நமாமின்னு இருக்கா இல்லையா?
ஆமா.
இந்த நமாமிக்கு முன்னாடி அகம்னு முதல்ல நீங்க எழுதிக்கணும். அகம் நமாமி. சரியா? சரி.
கரெக்ட்.
சரி.
இந்த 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 அகம் நமாமினா அகம்னு எனக்கு எழுத தெரியாதே சுவாமி அப்படின்னா இங்க போனீங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சரி,
அகம் இதோ இருக்கே, புரியுறதா?
புரியுது புரியுது.
அது அந்த அகம் எடுத்து இங்க போட்டுக்கணும். புரியுதா? அகம் நமாமி. அடுத்தது ஆவாம்.
ஆவாம்
ஆவாம் எங்க வரும்? நமாவஹா இங்க வரும்.
நமாவஹ.
புரியுதா? ஆவாம் நமாவஹா. சரியா?
ரைட்.
புரிஞ்சது.
அடுத்தது மூணாவது வயம் இருக்கு.
வயம்
வயம் நமாமஹா. புரியுறதா?
புரியுது.
புரிஞ்சது.
அகம் அகம் நமாமி, ஆவாம் நமாவஹா, வயம் நமாமஹா.
நமாமக.
புரிஞ்சுதா?
புரியுது.
சரி, அடுத்தது இப்ப இங்க துவம் யுவாம் யூயம் இருக்கு. இங்க சேர்க்கணும். எங்க சேர்க்கிறது? துவம் நமசி
சி
நமசி
யுவாம் நமதஹ
நமாவக.
நமயக நமயக
நமதஹ. நமயஹ இல்ல, அது நமதஹ
நமத்தக நமத்தக
யூயம் நமத.
நமத்த.
புரியுறதா?
புரியுது.
புரியுது.
சரி, அடுத்தது கீழே நமதி நமதஹ நமந்தின்னு இருக்கா இல்லையா?
ஆமா.
ஆமா.
இங்க நமதிக்கு முன்னாடி சஹ நமதி, இங்க
சக நமதி
சக சக.
நமதஹாக்கு முன்னாடி தௌ தௌ நமதஹா, இங்க நமந்திக்கு முன்னாடி தே நமந்தி.
நமதி தௌ நமதக
அவ்வளவுதான்.
ஓ, கரெக்ட்.
நமதி சக தௌ
இதை எழுதி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கணும். புரியுதா?
ம்.
புரியுது குருஜி.
சோ நான் திருப்பி சொல்றேன் பாருங்க. அகம் நமாமி, ஆவாம் நமாவஹ,
அபாம்
ஓம் நமாமக வயம் நமாமக.
வயம் நமாமஹ, துவம் நமசி, யுவாம் நமதஹ, யூயம் நமத, அகம் நமாமி, சாரி, சஹ நமதி,
யுவசி
சக.
தௌ நமதஹ, தே நமந்தி. புரியுதா?
புரியுது குருஜி.
புரியுது.
இல்ல சுவாமி ஒண்ணும் எனக்கு புரியல அப்படின்னா திருப்பி ஒரு தடவை சொல்றதுக்கு ரெடி.
இல்ல, இது ஞாபகத்தை, அதாவது மனப்பாடம் பண்ணணும். அதாவது நமாமி அப்படின்னா வணங்குகிறேன், நமாமகா அப்படின்னா வணங்குகிறோம்.
ஆமா ஆமா, எப்படி? இல்ல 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 அப்படி இல்ல, அதான் இப்போ என்னன்னா, இல்ல இப்போ இது முதல்ல எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல நீங்க பண்ண வேண்டியதே என்ன அப்படின்னா, நமதி நமதஹா நமந்தி, நமசி நமதஹ நமத, நமாமி நமாவஹ
திருப்பி ஆ,
நமாமக நமாமக.
நமாமஹ. திருப்பி இதை வாசிக்கணும். நமதி நமதஹா நமந்தி, நமசி நமதஹ நமத, நமாமி நமாவஹ நமாமஹா. புரியுறதா?
புரியுது.
சோ இத முதல்ல நீங்க மெமரி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நமதி, நமதியில மூணு இருக்கு. வணங்குகிறான், வணங்குகிறாள், வணங்குகிறது. இப்ப வணங்குகிறான்னு சொன்னாவே நம்ம என்ன பண்றோம்? ஓ, ஆண் ஜெண்டர் தானப்பா, இது என்னப்பா மேஸ்குலின் தானப்பா, சஹா சஹா நமதி, முடிஞ்சு போச்சு. சரி, அடுத்தது வணங்குகிறாள் அப்படின்னு உடனே நம்ம என்ன புரிஞ்சுருவோம்? ஓ, இது பெண் சா, அவ்வளவுதான்.
சா நமதி.
சீதா, மாலா, ராதா போட்டுக்கலாம். அடுத்தது நமதி நபும்சகலிங்கம், நபும்சகலிங்கம் இருக்கிறத போட்டுக்க வேண்டும். இது வந்து நம்ம அந்த டேப்லர் காலம் முதல்ல போடுறதுக்கு முன்னாடி இதை மெமரி பண்ணிட்டா ரொம்ப ஈஸியா ஆயிடும். புரியுறதா?
ஆமா.
புரியுது குருஜி.
முதல்ல நம்ம மெமரி மட்டும் பண்ணிடணும்.
இப்போ இந்த பாடம் இந்த பாடம் உங்க டேபுலேஷன்ல எத்தனாவது பாடமா வரும்?
நான் உங்களுக்கு அனுப்புறேன், அந்த லிங்க் மட்டும் கரெக்டா எடுத்து அனுப்புறேன். சரியா?
சரி சரி, ரொம்ப சார்.
சுவாமி, இது என்ன பேஜ் நம்பர்?
இது வந்து பேஜ் நம்பர் 67.
7.
சார் அப்படியே எனக்கும் அனுப்புங்க சார்.
அம்மா நான் குரூப்ல தான் அனுப்புவேன், கவலையப்படாதீங்க.
அந்த புக்
சரியா? குரூப்ல அனுப்பும் போது அந்த
அந்த புக் வாங்கிட்டு ரொம்ப சௌகரியமா இருக்குவேன். புக்கு பேர் என்ன?
அந்த
ஏன் குருஜி இந்த ஏகவச்சனம் மூணும் லைனா படிச்சுக்கணும், திவிவச்சனம் மூணும் லைனா படிச்சுக்கணுமா?
ஆமா, இப்படி படிக்கணும். நமதி நமதஹா நமந்தி, நமசி நமதஹா நமத, நமாமி நமாவஹா நமாமஹா, இது மாதிரி வாசிக்கணும்.
ஓகே
புரியுறதா?
ஓகே
புரியுது புரியுது. அப்பா இப்பதான் இவ்வளவு தூரம் சொன்ன உடனே தான் புரியுது.
சோ இது வந்து ஆமா, இல்ல இது கஷ்டம் மாதிரி தான் தெரியும், ஆனா கஷ்டமான டாபிக் கிடையாது, ரொம்ப சுலபமான டாபிக் தான் இது.
பழக்கமா வரணும், சாதாரணமா வரணும்.
புரியுறதா?
ஓகே குருஜி.
சரி சரி,
Very good. வேற யாருக்கா புரியலையா? திருப்பி ஒரு தடவை சொல்லணுமா?
புரிஞ்சது ஜி.
Very good. புரியலன்னா தாராளமா கேட்கலாம், நான் திருப்பி சொல்லுவேன்.
ஸோ யாரையாவது சொல்ல வைங்க நீங்க.
கண்டிப்பா சொல்ல வைக்கிறேன். இப்ப வந்து சிவராமன் சுவாமி ஒரு ஆவர்த்தி சொல்லுங்க பாக்கலாம். சிவராமன் சுவாமி, நான் பேசுறது கேட்கறதா? சிவராமன் சுவாமி.
இப்போ கிருஷ்ணகான்னு இருக்கு.
சொல்லுங்க சார்.
கிருஷ்ணகா முதல்ல நமாமி வரும், லாஸ்ட்லயும் கிருஷ்ணகா நமதியும் தேர்ட் பர்சன்ல வரும் இல்லையா?
ஆமா.
புரியல,
கிருஷ்ணா
என்ன வரும்?
சார் ஏக
சிவராமன் சுவாமி.
நமாதி நமதஹ
நமதி நமதி
நமதி நமானித்
நமதி நமதஹா நமந்தி
நமந்தி நமசி நமயः
நமதஹ யா இல்ல அது த நமதஹ.
நமய நமயா நமாமி
இல்ல இது யா இல்ல சுவாமி, இது த. இது நமசி நமதஹ நமத
நமசி நமதஹ நமத நமாமி நமவஹ நமாம நமாவஹ நமாமகம் மக.
நமாவஹ நமாமஹா. Very good, very good. நல்லா வாசிங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ். சரி, இப்ப அதுக்கு கீழே இருக்கிறது அப்படியே வாசிங்கன்னா.
9 வகை பிரீத்தி பெயர் சொற்கள் தனித்தனியே 9 வகை வினை சொற்களுடன் முறையே இணையும். வினை சொற்கள் 3 இடங்களில் வேறுபடாமல் வரும்.
Very good, very good, very good. நல்லா வாசிங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ். இதோ அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா. இதோ உதாரணம் வாக்கியங்கள், அதை வாசிங்க பார்க்கலாம்.
Very nice, very nice.
உதாரண வாக்கியங்கள்.
ம்
நான் படிக்கட்டுமா?
அகம் அகம் நமாமி, அவாம் நமாவக,
ம் ம்
ஆமாம்.
வயம் நமாமக,
ம்
துவம் நமாசி
நமசி
நமசி, யுவாம் நமதः யூயம் நமதः
நமத்தः நமத்தः நமத்த நமத்த நமத்த.
நமத
நமத சக நமாதி
சஹ நமதி நமாதி இல்ல நமதி.
ச நமதி தௌ நமதः தே நமந்தி சஹ நமாதி தே
இல்ல சஹ இல்லையே, இது சா தானே இருக்கு.
சா நமாதி
நமதி நமாதி இல்ல நமதி.
நமதி தே நமாதः
நமதஹ நமா இல்ல நமதஹ.
நமதः தா நமந்தி நமந்தி. சரியா சார்?
கரெக்ட். அடுத்தது அஞ்சாவது
தத் நமாதி.
நமாதியா நமதியா?
நமாதி.
நமதி.
நமா மா இருக்கா ம இருக்கா?
மா மா இருக்கு.
நமதி.
தத் நமதி தே நமதः தே தேனி நமந்தி.
தானி.
தானி தேனி இல்ல அது தானி.
சரி சரி, தானி நமந்தி.
தத்து நமதி தே நமதஹ தானி நமந்தி. இப்ப நம்ம இவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருந்தோம், ஒரு டேப்லெட் காலம் இருந்தா நல்லா இருக்குமேனு.
ஓகே.
அவளே அந்த டேப்லெட் காலத்துக்கு கீழே கொடுத்துட்டா. எப்படி கொடுத்துருக்கா? அகம் நமாமி, நான் வணங்குகிறேன். ஆவான் நமாவஹா, நாங்கள் இருவர் வணங்குகிறோம். வயம் நமாமஹா, நாங்கள் அனைவரும் வணங்குகிறோம். துவம் நமசி, நீ வணங்குகிறாய். யுவாம் நமசஹா, நீங்கள் இருவரும் வணங்குகிறீர்கள். யூயம் நமச, நீங்கள் வணங்குகிறீர்கள். சஹா நமதி, அவன் வணங்குகிறான். தௌ நமதஹா, அவர்கள் இருவரும் வணங்குகின்றனர். தே நமந்தி, அவர்கள் வணங்குகின்றனர். சா நமதி, அவள் வணங்குகிறாள். தே நமதஹா, அவர்கள் இருவரும் வணங்குகின்றனர். பெண்பால்ல சொல்றா. அடுத்தது தாஹா நமந்தி, அவர்கள் அனைவரும் வணங்குகின்றனர். இதுவும் பெண்பால். அடுத்தது தத்து நமதி, அது வணங்குகிறது. தே நமதஹா, அவை இரண்டும் வணங்குகின்றன. தானி நமந்தி, அவைகள் வணங்குகின்றன. புரியுறதா?
சூப்பர், ஜோரர், புரியுது.
சரி, இது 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 இதனுடைய அர்த்தத்தை நீங்க எழுதி பாத்தீங்கன்னா ஒண்ணும் நன்னாவே உங்களுக்கு புரியும். சரியா?
சரி.
புரியலையா நான் சொல்றது? சரி, very good. Okay, very good. நல்லா வாசிங்கோ சிவராமன் சுவாமி, நல்லா வாசிங்கோ. ஸ்ரீனிவாசன் சுவாமி இதை வாசிங்கோ பார்க்கலாம்.
எதை சுவாமி? கீழே இருக்கிறதா?
இது இந்த பட்டாமிலேருந்து பட்டாமி.
ஓகே ஓகே. பட்டாமி படிக்கிறேன்.
ம் ம்
ஒரே ஒரு நிமிஷம் சுவாமி, ரெஃபரன்ஸுக்கு.
ஒரே ஒரு
கிரீடாமி.
ஒரே ஒரு நிமிஷம். ஓகே. கிரீடாமி விளையாடுகிறேன். லிரவாமி.
லிகா லிகா காது லிகா.
லிகாவாது லிகாமி எழுதுகிறேன். இது கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க சுவாமி, கண்ணு தெரியல.
ஆ தெரியறதா?
தெரியறது. இது வந்து இல்ல தெரியறது. இது வந்து இது கா சாவா சுவாமி. இது அடுத்தது என்னது?
கச்சாமி. கச்சாமி.
இல்ல இல்ல புரியல. க க
க இச்சு.
ஓகே.
சா சா ரெண்டாவது சா.
ஆமா, ரெண்டாவது க க இச்சாமி செல்கிறேன். கச்சாமினா செல்கிறேனா?
செல்கிறேன்.
ஓகே.
கச்சாமி செல்கிறேன். அடுத்தது
இது என்ன? அடுத்தது ப
இஷ் இஷ் இஷ்
இஷ் இல்ல இஷா. இது ஷா இல்ல, இது இஷ்.
ஆமா, இஷ் தான் அது.
பஷ்யாமி பார்க்கிறேன்.
பஷ்யாமி
பார்க்கிறேன். அப்புறம் வந்து யச்சாமி.
யச்சாமி.
யச்சாமி கொடுக்கிறேன். கொடுக்கிறேன்.
கொடுக்கிறேன். சரியா?
Okay okay.
Very good. நன்னா வாசிங்கோ, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது ஹரிகர சுப்பிரமணியம் சுவாமி.
இந்த வர்பெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கணும். வினை சொற்கள் எழுதி வச்சுக்கணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுக்கணும், அப்பதான் நல்லது. ஹரிகர வாசிங்கோ.
வாசிக்கட்டுமா? கரோதி செய்கிறான். வசதி வசிக்கிறான். அஸ்தி இருக்கிறான். பவதி இருக்கிறான். கச்சதி செல்கிறான். லிகதி எழுதுகிறான். கிரீடதி விளையாடுகிறான்.
ஆமா, கிரீடதி விளையாடுகிறான்.
நமதி வணங்குகிறான். சலதி நடக்கிறது.
வெரி குட், நன்னா வாசிங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
Thank you.
அடுத்தது மைதிலி ராமசுவாமிமா.
படிக்கிறேன். ஹசதி சிரிக்கிறான். தாவதி ஓடுகிறான். சரதி சுற்றி வருகிறான். பிபதி குடிக்கிறான். உபவிஷதி உட்காருகிறான். அகச்சதி ஆகச்சதி வருகிறான். இல்லையா? ஆகச்சதி. ஓகே,
வெரி குட். அடுத்தது சுபாஷினிமா.
நயதி.
நயதி அழைத்து செல்கிறான். ஆ ஆ ஆனயதி.
ஆனயதி
வருகிறான். விகசதி வளருகிறது.
Very good. அடுத்தது
எல்லா வினை சொற்களும் ஸ்ரீலிங்கமும் நபும்சகலிங்கமும் இதே ரூபம்தான். அதனால் ஜி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்க.
அதனால்
அதனால் வசிக்கிறான் வசிக்கிறான் பசிக்கிறது என்ற பொருள் உண்டு.
Very good very good very good. நல்லா சொன்னீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
விபக்தி.
அந்த லைன் புரியலையே. பசிக்கிறதுன்னு போட்டா என்ன அர்த்தம்?
புரியல.
பசிக்கிறது என்ற பொருள் உண்டு அப்படின்னு.
ஏன் அது பசிக்கிறது இல்ல, அது வசிக்கிறது.
ஓ,
அது இங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து பான்னு இருக்கணும், பான்னு இருக்கு.
சரி, புரியுது.
சரியா? Very good very good. நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது இந்த ராம சப்தத்தை பத்தி சொல்றா. இந்த ராம சப்தத்தை பத்தி நாளைக்கு
இந்த பாடம் எங்களுக்கு அனுப்பி
வரக்கூடிய வியாழக்கிழமை வகுப்புல ஒன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். சரியா?